சுவாமி நாதம். இது ஐவகை இலக்கணமும் ஐந்து அதிகாரங்களாக எண்சீர் ஆசிரிய விருத்தங்களால் கூறப்படுகின்றது. ஐந்தாவதான அணி அதிகாரம் பொருள் அணியை முதலில் வைத்துக் கூறுகின்றது. இது முப்பத்தோரு அணிகளைக் கூறும். அனைத்தும் தண்டி அலங்காரத்தினின்று எடுக்கப்பட்டவை ஆகும். இதன் பெயரிலோ இலக்கணத்திலோ வேறுபாடு இல்லை. இவற்றை பதினைந்து விருத்தப்பாக்களால் கூறுகின்றார் ஆசிரியர். ஒப்புமைக் கூட்டம், புகழாப் புகழ்ச்சி, ஆர்வ மொழி, பாவிகம் என்னும் அணிகள் இங்குக் கூறப்படவில்லை. பொருளணி மரபுக்குப் பிறகு சொல்லணி மரபு கூறப்படுகின்றது. குணவணி என்றும் நெறியியல் என்றும் பிற நூல்களில் கூறுகின்ற செய்யுள் நெறிகளை பாகம் எனப் பெயர் அமைத்து வைதர்ப்பம், கௌடம் என இரண்டாகப் பாகுபடுத்தி அவற்றுள் வைதர்ப்ப நெறியே இனிது என்கின்றார். இதன் ஆசிரியர் சாமிக் கவிராயர் என்னும் செந்நாப் புலவர். இவர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் பிறந்தவர் என்பர். இவர் காலமோ வரலாறோ திட்டவட்டமாகத் தெரியவில்லை.
அணியானது செய்யுளுக்கு அழகூட்டுகின்றது, இலக்கிய வளர்ச்சிக்குத் துணை நிற்கின்றது. அணி இலக்கணத்தில் ஏற்படும் பயிற்சி சொல் வன்மையையும் கற்றார் மகிழும் எழுத்தாற்றலையும் வளர்க்கின்றது. செய்யுட்களில் பொதிந்துள்ள பொருள் நுணுக்கங்களையும் நயங்களையும் உணர்ந்து இன்புறக்கூடிய திறனை அளிக்கின்றது. அணியிலக்கணம் இலக்கிய அறிவிற்கும் உணர்விற்கும் இன்றியமையாதது என்பதை உணர்வோம். அணியிலக்கணம் கற்போம், அகம் மகிழ்வோம்.